தூக்கம் கம்மி லாஸ்ட் டூ டேஸ் நாங்கள் போனது கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு திருநெல்வேலி தூத்துக்குடி இப்போ மதுரையில் இருக்கும் அண்ட் அதுக்கு இந்த எனர்ஜிக்கு முக்கியமான காரணம் தேட்டரில் மக்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற அந்த சந்தோஷம் தான் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் யார் கிரேட் சப்போர்ட் அண்ட் இந்த வெற்றி வந்து ராம் சாருக்கு ஆறு வருஷம் கழிச்சு வருது அவரோட ஃபேமிலி எந்தளவுக்கு அளவுக்கு கொண்டாடுறாங்களோ அந்தளவுக்கு தேட்டர்லேயும் கொண்டாடுறாங்க ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ

இன்றைக்கி வந்து பெரிய பெரிய ஸ்டேரிங்ஸுக்கு போய் ஸ்டடியாக போயிட்டுருக்கு இவர் வந்து மதுரை ரோ பிக்சர்ஸ்னுடைய மதுரை நிர்வாகி ஸோ இவர் தான் அந்த எங்கள்கிட்ட சொன்னார் எனக்கு எல்லா ஏரியாஸ்லேருந்து இதே தகவல்கள் இருக்கு நம்ம எடுத்த படத்தை திரையரங்களை கொண்டாடுவதும் மக்கள் சிரிக்கிறதுங்கிறது ஒரு பெரிய ஒரு புது அனுபவமாக எனக்கு இருக்குது அண்ட் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த அனைத்து மீடியாக்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி ஆமாம் நேற்று நாங்கள் வந்து தூத்துக்குடியில் படம் பார்த்தோம் கடைசி ஷோ பத்து மணி ஷோ அதில் ஒரு பதினோரு வயசு பையன் பேர் என்னது விஷால் விஷால் எழுந்து சொன்னார் அங்கிள் தேங்க்ஸ் நாங்கள் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறோங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்கண்ணா அவ்வளோதான் படத்தோட கதை நான் தான் சொன்னேன் நாங்கள் இதை தர முன்னால் எல்லோரும் கேட்டே இருக்காங்க குடி குடிக்குமா இந்த படத்தோட கதை என்னென்னு அந்த பையன் ஒரே வரியில் சொன்னால் எங்கள் எக்ஸ்பெக்டேஷன் என்னங்கிறத நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்கன்னு சொன்னான் அவ்வளோதான் அப்புறம் சார் நீங்கள் சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் இல்லை ஃபஸ்ட்டு சார் வந்து ஃபோனில் தான் சொன்னார்ல இது மாதிரி நடிக்கணும் ப்ரோடகனைஸ்டாக பண்ணணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பயந்தான் வந்து என்ன சொல்ல போறான்னு ஒரு பயம் இல்லை அதுக்கப்புறம் இந்த கதையை வந்து படிக்கும் போது இந்த கதையை அவர் சொல்லும் போது ரொம்ப ஈஸியாக இருந்தது நம்ம கரெக்டாக நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க அது நிறைய பேர் சொல்கிறாங்க சிவம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது நீங்கள் பண்ணது காரணம் அவருடைய ரைட்டிங்கும் அவர் கொடுத்த ஃப்ரீடம் தான் ஸோ அது நம்ம கரெக்டாக செட் ஆகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இட்ஸ் இட்ஸ் மியூச்சுவல் சார் ஒரு இது நீங்க விஷால் பற்றி சொன்னார் மட்டும் இல்லை ஈரோடில் வந்து ரொம்ப நாளாக தன் மகன் வந்து இது வரைக்கும் ப்ளீஸ் சாரி அப்படின்னு சொன்ன வார்த்தை அவங்க அப்பா கேட்டவே இல்லை கேட்கவே இல்லையா விழுகவே இல்லை காதல விழவே இல்லை இந்த படம் பார்த்தோன்னா என் அப்பா பையன் வந்து அப்பா ப்ளீஸ் பிளீஸ் ஒரு டிரைவ் கூப்பிட்டு நான் பையன் வந்து டிரைவ கூப்பிட்டு போயிட்டு ஒரு ஆத்துல குளத்துல மீனை காமிச்சு

அந்த அப்பாவும் நல்லாப்பா தான் இந்தப்பாவும் நல்லா அப்பா தான் அந்த அப்பா வந்து என்ன சொல்கிறது பையன் அவனாக பழச்சுக்கணும்னு நினைக்கிற ஒரு அப்பா இல்லையா அந்த நம்ம அப்பாவுக்குலாம் எப்படி இருந்தாங்கன்னா அப்படி வந்து பெருசாக கேரளாக எடுத்துக்க மாட்டாங்க அன்பாக இருப்பாங்க ஆனால் வாழ்க்கையை நீ பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு ஏன்னா உலகம் வந்து பத்திரமாலைன்னு நினச்சிருந்தாங்க ஆனால் இப்போ இருக்கப்பா எப்படின்னா குழந்தைய புத்தி புத்தி பாதுகாக்கிற அப்பாக்கள் ஏன்னா இன்டர்நெட்டில் என்ன இருக்குன்னு தெரியாது யார் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்கன்னு தெரியாது ரோட்டில் முன்னால் சைக்கிள் போவோம் இப்போலாம் சைக்கிள் போனால் அவ்வளோ டிராஃபிக் இருக்குது குழந்தைங்க ஓட்ட முடியுமா டவுட்டாக இருக்குது ஸோ அன்னைக்கு இருந்து அப்பாக்கள் சொல்ல போனால் ரொம்ப சுதந்திரமாக சுதந்திரபூர்வமான அப்பாக்களாக இருந்தாங்க இப்போ இருக்கற அப்பாக்குல அன்பா இருந்தா கூட கொஞ்சம் சுதந்திரம் கம்மியாக கொடுக்குற தான் இருக்காங்க அப்படிங்கறத என் ஒப்பீனியன் அது என்ன அந்த வேர்ட்ஸே ரொம்ப தப்பு ஆக்டிவ் ஹைப்பர் ஆக்டிவ் ஒருத்தர் பார்த்து இப்படி சொல்றதுங்கிறதே இந்த மெடிக்கல் ஆக்சுவலாக அந்த வேர்டோட அர்த்தமே வேற இந்த பையன் ஒரு எட்டு வயசு பையனோட இயல்போடு இருக்கான் இப்ப என்னன்னா ஒரு பையன் எப்படி அப்பா தூங்கிட்டு இருக்காரு எத்தனை பேர் அப்பா தூங்கிட்டு இருக்க நேரத்தில் வெளில போயிடலான்ட்டு வந்திருப்போம் அப்பா எந்திரிக்கிறதுக்குள்ளே மலை மேலே ஏறலான்னு ஏறின பையனுக்கு இறங்க தெரில அதனால அப்பாவுக்கு பரவாயில்ல கீழே வந்திருப்போம் ஸோ அந்த பையன் ஐ பண்ணலாம் எதுவும் பண்ணல அப்பாவுக்கு தெரியாமல் பண்ணலான்னு ட்ரை பண்ணோம் அவ்வளோதான் அதுக்கப்புறம் சிகரெட் விடறான்னு கேட்டான் விட முடியாதுன்னு சொன்னார் அப்பா அப்புறம் ப்ராமிஸ் பண்ணாரு நான் அக்செப்ட் பண்ணான் அப்புறம் ஏமாத்தோம் நீ ஏமாத்த ஓகே பண்ணா அட்லீஸ்ட் ட்ரிப்பாவது எக்ஸ்டெண்ட் பண்ணேன்னு ஒன்று அவ்வளோதானே தவிர இதில் எங்க அந்த பையன் அப்னார் பிகேவ் நல்லா யோசிச்சு பாருங்க நம்ம இப்போ வீட்டில் அப்பா தெரியாமல் நீங்கள் பண்ணதே இல்லையா சைக்கிள் எடுத்து வெளில போயிருப்போம் அப்பா பைக் எடுத்துட்டு போயிரு எத்தனை பேர் அப்பாவுக்கு தெரியாமல் பைக் அப்போ ஹைப்பர் அப்படிவா இந்த ஜென்ரேஷனில் எப்போது ஒரு செகண்ட் நான் பதில் சொல்லிட்டு உங்களுக்கு தான் வந்து வந்து சார் ஒரு ஒரு நான் என்ன சொல்கிறேன்னா வீட்டில் வெளியில் போன பைக் எடுத்து போய் அப்ப பசங்க நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஜென்ரேஷனில் அது பேர் ஹைப்பர் ஆக்டிவ் கிடையாது அதுக்கு அப்பாக்கு தெரியாம அப்பா முழிக்கிறதுக்குள்ளே செஞ்சிடலாம்னு செய்கிற விஷயம் தானே தவிர அந்த மாதிரி டேர்ம்ஸை ஒரு குழந்தைகள் மேல பயன்படுத்துறது வன்முறைன்னு நான் சொல்கிறேன் புரியுதா சார் நான் தான் தயாரிப்பாளர் ஆமாம் அதனால தானே வெற்றி இப்போ அதில் எங்க எங்கே பண்ணணுமா அவர் எங்கே நீங்கள் படம் கேட்குற கமர்ஷியலாக ஹிட்டானு அதை நான் சொல்கிறத விட தேட்டர் ஓனர் சொன்னால் தான் கரெக்டாக இருக்கும் சார் தேட்டர் மேனேஜர் அவர் படம் பொருளாதாரமாக வெற்றியான்னு கேட்குறேன் ஆக்சுவலாக நான் ஒன்றும் இல்லை சார் நம்பர் ஆஃப் ஷோஸை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆனது மூணு ஷோ இருந்தது சனிக்கிழமை அஞ்சு ஷோவாக மாறிச்சு ஞாயிற்றுக்கிழமை ஆறு ஷோவாக மாறிச்சு இன்றைக்கி வீக் டே இன்றைக்கி சால்டாக அஞ்சு ஷோ ஓடுது அதை வச்சு நம்ம ஜஜ் பண்ணிக்கலாம் அந்த படத்தில் கமர்ஷியல் டைம்ஸ் எப்படி போயிட்டு எக்ஸ்ட்ரானே வந்த படங்களில் தி பெஸ்ட் மூவி அந்த வீக்கில் இது நல்லா போகிறது ரெவன்யூ வயசுமே நல்லாயிருக்கு ஆக்சுவலாக ನಡೆಯ <laughs> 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 திரையரங்குல வந்து ஒரு இயக்குனர் ஒரு தீர்வு சொல்ற அளவுக்கு எனக்கு அவ்வளவு தூரத்துக்கு மொத்தம் அறிவு இல்லை ஏன்னா انا இப்போதைக்கு தியேட்டர் விஸ்டே வந்திருக்கேன். இந்த தயாரிப்பாளர் சங்கம், திரையரங்கு オーனர்கள் இவங்க எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ண வேண்டிய விஷயம். நான் வந்து உங்களை மாதிரி ಅದ கூட வரல ஒரு படம் எடுத்து இருக்கேன். கண்டிப்பா மக்கள் திரைய வந்து வரணும்னா எல்லாத்தோட விருப்பமும் அது வந்து அந்த சிஸ்டம் எது பெட்டரோ அது பண்ணிட்டே இருக்கும் அதுக்குக்கும் புரியத்டையா அது உங்கள அது உங்களோட ஒரு पर्सபெக்டிவ் அப்படி நிறைய पर्सபெக்டிவ்ஸ் இருக்கு இல்லையா? انا ஒரே நிமிஷம்ல பிரசந்தல பரல பெரிய ஒரு ரொம்ப நேரம் வெயிட் பண்றாரு. அவரோட கேள்வி கேடலாம்ல. ராம் எனக்கு பயிற்சி கொடுத்தாரா யாருக்குமே ராம்சார் பயிற்சி இவளுக்கே பயிற்சி கொடுக்கல அவங்க அவங்க இயல்புல இருக்கணும் அவ்வளவுதான் கதைக்கு என்ன தேவையோ அப்படி இருந்தா போதும் ஏன்னா அவர் நச்சத்தில் ஒரு அப்பா தானே அதனால ஈஸியா கனெக்ட் ஆச்சு அந்த நம்ம நான் அவர் மாதிரி எங்கள் அப்பா வேறு நம்ம இருக்கிற ஜென்ரேஷன் வேறு அது ஈஸியாக கனெக்ட் ஆச்சு அதனால தான் பார்க்க முடியும் தேங்க் யூ சார் தேங்க்யூ சார் அந்த ஒரு எல்லாமே வந்து பண்ணி விஷயம் வரும்போது நிறையா தான் இருக்கும் ஸோ இப்போ சொசைட்டி தான் இப்போ எல்லாமே வந்துட்டு சொசைட்டி குழந்தைகளுக்கு ஒரு சார் பெரிய ஒரு

காலத்து மாறிட்டு இருக்குது முன்ன மாதிரி இல்லை முன்னாடி வந்து அப்பா மட்டும் தான் வேலைக்கு போனாங்க இல்லையா அம்மா வீட்டில் தான் இப்போ அப்பா அம்மா ரெண்டு பேர் வேலைக்கு போகிறாங்க இல்லையா கரெக்டாக இல்லையா அப்போலாம் இவ்வளோ யாரும் லோன் கொடுக்க மாட்டாங்க இப்போ என்ன பேங்க்காரை ஃபோன் பண்ணி லோன் வாங்கிக்கிறியா வாங்கிறான்னு கேட்குறான் உங்களை கடனாளையாக்கிறதுக்கு முயற்சி இருக்காங்க முதல்ல ஒரே ஒரு ஸ்கூல் தான் இருந்துச்சு ஒரு சிலபஸ் தான் இருந்துச்சு அவ்வளோ சிலபஸ் அவ்வளோ வெரைட்டி அப்போ நம்மளுக்கு அவ்வளோ சாய்ஸஸ் இருக்கிற பெட்ரோலுக்கு வந்து இதை விட பெஸ்ட் செய்யணும் அதோட பெஸ்ட் செய்யணும்னு நினைக்கிறாங்க அதேதான் பையனுக்குமே நான் இதை கற்றுக்கணும் அதை கற்று பத்துல தான் பெஸ்ட் பையன் சொல்கிறாங்க இந்த ப்ரெஷர் அப்பாவுக்கு இருக்கு அம்மாவுக்கு இருக்கு குழந்தைங்களுக்கு இருக்கு இதுக்கு நடுவிலும் அப்பாவுக்குள்ள அம்மாவுக்கும் குழந்தைங்களும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் பரவாயில்ல இல்லை இல்லை எதுவுமே இப்போ கண்டிப்பாக நம்ம இப்போ வெளியில் மரம் இருக்க தானே செய்யுது இன்னும் ஒன்று பறவைகள் பறந்துட்டு தான் இருக்குது மரம்லாம் இருக்க தானே செய்யுது டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கும் அதனால் அது இயல்பாக நடக்கிற ஒன்று தான் யுவன் வந்து பிஜிஎம் பண்ணி கொடுத்துருக்காரு ஒரு பாட்டு பண்ணி கொடுத்துருக்காரு மித்த பாடல்கெலாம் பண்ணது நேரம் இல்லாதனால சந்தோஷ் தயாநிதினு சொல்லி என்னோடய நண்பர் இசையமைச்சிருக்காரு அதுவுமே யுவன் பாராட்டார் யுவன் வந்து நம்மளுடைய என்னுடைய ப்ரோன்னு சொல்லணும் அப்படி ஒரு ப்ரோ அவர் ஸோ என்ன பண்ணால் என்னை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் அண்ட் அவரோட பிளேஸ்மெண்ட்

இந்த படம் இல்லை மாதிரி பேரன்பிலையுமே முத்து இல்லை பேரன்பு படத்துலேயே முத்துக்குமார் இல்லை ஏன்னா அப்போ பேரன்பு ப நம்ம பாட்டு தொடங்குறப்பே முத்து இல்லை ஸோ முத்து பாடலாசிரியர் மட்டும் இல்லை நண்பராகவே வாழ்க்கையில் இல்லை இல்லையா இப்போ முத்துவோடைய இடத்த யாராலையும் இட்டு நிற முடியாது முத்துக்குமார் எனக்கு பண்ண வாழ்க்கையில் பண்ணதுங்கிறது நிறைய அவரோட செலவிட்ட நேரங்களும் நிறைய எங்கள் வீட்டில் ஒரு ஒரு உறுப்பினர் அவர் வர ஜூ பத்தொம்பதாந்தேதி நாம் முத்துக்குமாரோடைய ஐம்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னையில் ஒரு பெரிய மியூசிக்கல் ஷோ பண்ணுறோம் இண்டஸ்ட்ரியிலேருந்து எல்லா மியூசிக்கல் டேக்டர்ஸும் எல்லோரும் சேர்ந்து இப்போவே நாம் முத்துக்குமாரின் புகழ் மங்காமல் எல்லாத்தையும் இருக்கு அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு அந்த புகழ் மேலும் மேலும் ஓங்கும் மதுரையில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் முத்துக்குமாரோடைய ரசிகர்கள் ஜூலை பத்தொம்பது சென்னைக்கு அந்த ஷோவுக்கு வரணும்னு நான் கேட்டேன் ஆ இப்போ இதுக்கப்புறம் ரெண்டு படம் சைன் பண்ணிருங்க அண்ட் அது இப்போ சொல்லலாமான்னு தெரியல சுந்தர் புத்திரி சுந்தர்சி அதுக்கு அண்ட் இது என்ன படம் பண்ணாலும் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் ஏன்னா ரொம்ப பதினெட்டு வருஷமாக ராம் சார் கூட நடிக்கணும்னு அந்த ஆசை இந்த படம் மூலிமா நடித்தது ஃபர்ஸ்ட்டு அது ரொம்ப சந்தோஷம் ஆனால் அதுக்கப்புறம் இந்த படம் சக்ஸஸில் அந்த ரிசப்ஷன் இருக்கில்ல இப்போ நீங்களாம் வந்திருக்கீங்க நீங்களாம் இந்த படம் பார்த்து இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கீங்க அது பார்க்குறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது

இல்லைண்ணா அது அது வந்து நம்ம கேட்டு என்றைக்குமே சேஸ் பண்ணதில்லை அதாவது அவங்க கரெக்டாக இருக்குன்னா அது நிச்சயமாக நடக்கும் ஆனால் இன்றைக்கி அதை தாண்டி தேட்டரில் நாங்கள் ஒரு பத்து தேட்டர் போயிட்டு வந்தோம்ல அவங்க கைத்திருக்க பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இப்போ அந்த சந்தோஷத்தில் இருக்கும் இப்போ அதை பற்றி பேச வேண்டாம் தேங்க்யூ பறந்து போ படத்தை கூப்பிட்டா பிரேம்ஜி கல்யாணம் சிம்பு சாருக்கு எப்போ கல்யாணம் ஆகும் நான் வேணா இப்போ கேக்கிறேன் சிம்பு சார் இந்த மாதிரி கேள்வி வைக்கலாம் சீக்கிரமாக தவிர்க்கணும் தயவுசெய்து நீங்கள் கல்யாணம் இன்விடேஷன் சீக்கிரமாக அனுப்புங்க ஓகேங்களா தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ தேங்க் யூ தேங்க் யூ